வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் அமைச்சரவையும் கொள்கை தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். சபையில் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சமர்ப்பித்து உரையாற்றியிலே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை வெளியிடுவதை போன்று அரசாங்கம் விஜயகுமாரதுங்க, ஸ்டான்லி விஜயசுந்தர படுகொலை தொடர்பான அறிக்கைகளையும் அரசாங்கம் வெளியிட வேண்டும். யார் படுகொலையாளிகள் என்பதை மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். கிராம சபை உத்தியோகத்தர்கள் இன்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க போராட்டத்தை தொடங்க முடிவு செய்துள்ளார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் வெஸ்லி ஸ்டீபன்ஸ் ஆகியோருக்கிடையில் இருவேறு சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா மாநகர சபை உட்பட நான்கு சபைகளிலும் போட்டியிட இலங்கை தமிழரசுக் கட்சி இன்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. தமிழரசு கட்சிக்கு எதிராக பல்வேறு சதிவலைகள் பின்னப்படுகிறது. அதிலும் தமிழரசு கட்சியை எப்படியாவது சிதைத்து அதை உடைத்து கட்சியை பிளவுபடுத்தி விட வேண்டும் என்று சிலர் செயற்படுகிறார்கள் என்று தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவிக்கிறார். அரசாங்கத்தின் வழிநடத்தலுக்கு அமைய தேர்தல் பணிகளுக்கான தேதிகளை நிர்ணயிக்கவில்லை. ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே தீர்மானம் எடுக்கப்பட்டது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநசபை உள்ளிட்ட ஏனைய மாநகர சபைகளுக்கான மேயர் வேட்பாளர்கள் யார் என்பதை பத்தொன்பதாம் தேதி அல்லது இருபதாம் தேதி அறிவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்காவின் தலைமைத்துவத்தில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி இன்னமும் பூச்சி எல்லைக்கு வீழ்ச்சியடையும். அவர் தலைமைத்துவத்தில் இருக்கும் வரை அந்த கட்சிக்கு எழுச்சி கிடையாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கிறார். அரசியல் நடவடிக்கைகளுக்கு பாடசாலைகளை பயன்படுத்தக்கூடாது என்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது என்று கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரட்ன தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்குள் நுழைவதை தடை செய்வது குறித்து எந்த முடிவும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு தகவல் தொழில்நுட்ப சேவை வழங்குநர்களுக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள பதினைந்து சதவீத வரி மூலம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்ட எதிர்பார்த்துள்ளதாக நிதியமைச்சின் அதிகாரிகள் நிதிக்குழுவிடம் தெரிவித்துள்ளார்கள். இலங்கையில் உள்ள நான்கு வெளிநாட்டு தூதரகங்கள் தங்கள் அலுவலகங்களை இயக்குவதற்கு அமைச்சர்களின் சொகுசு வீடுகளை வழங்குமாறு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. முன்னணி ஆண்கள் பாடசாலையின் மாணவர்கள் குழு ஒன்று செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த பாடசாலையின் இளம்பெண் ஆசிரியை ஒருவரின் நிர்வாண புகைப்படங்களை உருவாக்கிய சம்பவம் குறித்து கண்டி பிரதேச சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியகம் விரிவான விசாரணைகளை தற்போது தொடங்கியுள்ளது. மூதூர் தாகா நகரில் இரண்டு சகோதரிகள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தார்கள். அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சகோதரிகளே வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். தம்புகல்ல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கோலான் கந்தப்பிட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த பதினோராம் தேதி பெண்ணொருவர் எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை தொடர்ந்து காவல்துறையினர் முன்னெடுத்து வருகிறார்கள். இது தொடர்பாக ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதோடு இதுவரை இந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு பெண் சந்தேக நபர்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அனுராதபுரம் வைத்தியசாலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டில் கைக்குண்டொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பதுளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதுலுஓயா தெல்கவல பகுதியில் மணல் நிறைந்த குழியொன்றிலிருந்து நேற்று காலை ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ஷான் புத்தா எனப்படும் இலங்கையின் பிரபல ரெப்பிசை பாடகர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமகம தலைமையக காவல்துறை தெரிவிக்கிறது. வெலிவெரிய அரிகஸ்திக சந்தியில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து கம்பகா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காலி அக்மிமன பகுதியில் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி நேற்று உயிரிழந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சர் ஒருவர் பலியாகியிருக்கிறார். வெலிவேரிய மற்றும் அக்மீமன துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்த நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதற்காக ஏழு குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதிகளை சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வந்த நபரொருவர் கட்நாயக்கா விமானியத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். கட்டன் அகரப்பத்தனை பகுதியில் உள்ள மதுபான விற்பனை நிலையம் ஒன்று கலால் திணைக்கள அதிகாரிகளால் முற்றுகையிடப்பட்டது. இந்த முற்றுகையின் போது மதுபான விற்பனை நிலையத்திலிருந்து தண்ணீர் கலந்த எழுநூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் நிறையுடைய ஐம்பத்தி ஒரு மதுபான போத்தல்கள், முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி லீட்டர் நிறையுடைய நாற்பத்தி எட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் நூற்றி எண்பது மில்லி லீட்டர் நிறையுடைய ஏழு மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவுக்கு வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விவசாய பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் வனவிலங்குகள் பற்றிய தேசிய கணக்கெடுப்பு நாளை காலை நடைபெற இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த நூறு சுற்றுலா தலங்களின் பட்டியலை டைம் சஞ்சிகை வெளியிட்டுள்ளது. பட்டியலில் பெக்கோ ரயில் முதலிடம் பிடித்துள்ளது. பெக்கோ ரயில் என்பது இலங்கையின் மத்திய மலைநாட்டின் வழியாக முன்னூறு கிலோமீட்டர் ஒரு தொலைதூர நடைப்பயணமாகும். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்திய செய்திகளில் வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை இந்தியா முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வண்ணங்களின் பண்டிகையான கோலி இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் ஹோலியின் வண்ணங்களை எதிர்த்தால் இந்தியாவை விட்டு வெளியேறுங்கள் என்று உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் சஞ்சய் நிஷாந்த் தெரிவித்துள்ள கருத்து தற்போது சர்ச்சையை கொண்டு வந்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் வரவு செலவு திட்ட கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழக வரவு செலவு திட்ட தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டசபை உறுப்பினர்களுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். வெளிநாடுகளில் தமிழ் புத்தக கண்காட்சி நடத்தப்படும் என்று தமிழக நிதியமைச்சர் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு வரவு செலவு திட்ட இலச்சனையில் ஏற்கனவே உள்ள ரூபாய் குறியீட்டுக்கு பதிலாக தமிழில் ரூவனா என மாற்றி பயன்படுத்தப்பட்டுள்ளதற்கு மத்திய அரசு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தமிழக வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. யமுனை நதிநீரின் தரம் மிகவும் மோசமாக உள்ளதாக நாடாளுமன்றத்தில் நிலைக்குழு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யமுனை நதிநீரின் தரம் மிகவும் மோசமாக உள்ளதாக நாடாளுமன்றத்தில் நிலைக்குழு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் டிசம்பர் மாத காலகட்டத்தில் இந்தியாவின் காகிதம் மற்றும் அட்டை இறக்குமதி இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது. மத்திய பிரதேசத்தின் சத்தார்பூர் மாவட்டத்தில் கிராமம் ஒன்றில் நிறுவப்பட்ட அம்பேத்கர் சிலை இரு நாட்களில் மாயமானது. அதனை எடுத்து சென்றது யார் என்பது தெரியாத நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள பிருந்தாவனம் பாங்கே பிகாரி கோவிலில் மூலவர் கிருஷ்ணருக்கு முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்ட ஆடைகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை கோவில் அர்ச்சகர்கள் நிராகரித்திருக்கிறார்கள். மேலும் கோவில் மரபுகளில் மத பாகுபாட்டுக்கு இடமில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மகாராஷ்டிரத்தின் பீட் மாவட்டத்தில் காவல்துறையினர் மேல் சட்டையில் அணியும் பெயர்பட்டையில் அவர்களின் ஜாதி பெயர் நீக்கப்பட்டுள்ளது. காவல்துறையில் ஜாதிய ரீதியான பாகுபாட்டை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க சட்டப்பேரவையில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரிக்கு எதிராக ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முன்னதாக இந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா வெளிநடப்பு செய்தது.
எங்கள் நாடு குறித்து அண்மையில் இந்தியா தெரிவித்த கருத்து தேவையற்றது, இது மற்றொரு நாட்டின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதற்கு சமம் என்று வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாத செயல்களை இந்தியா ஊக்குவிப்பதாக பாகிஸ்தான் நேற்று குற்றம் சாட்டியது. தீவிரவாதிகள், சைபர் கிரைம் குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு கிரிப்டோ கரன்சி நிறுவனம் மூலம் உதவி செய்து வந்த அமெரிக்க போலீசால் தேடப்பட்டு வந்த லித்துவேனியா நாட்டைச் சேர்ந்தவர் கேரளாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பெண்களுக்கு நிதி அதிகாரம் அளிக்கும் வகையில் எண்ம பொது உள்கட்டமைப்பு மூலமாக பாலின எண் இடைவெளியை வெற்றிகரமாக குறைத்த அனுபவத்தை உலக நாடுகளுக்கு பகிர தயார் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியா உறுதி தெரிவித்துள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் திட்டத்தின் கீழ் விண்வெளியில் ஒருங்கிணைக்கப்பட்ட இரட்டை விண்கலங்கள் வெற்றிகரமாக விடுவிக்கப்பட்டதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அஸ்திரா ஏவுகணை மற்றொரு உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் இலகுரக போர் விமானத்திலிருந்து வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தில் இன்று தொடங்க இருக்கும் ஆண்டு திருவிழாவில் பங்கேற்பதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து செல்வோரின் பாதுகாப்புக்காக இந்திய கடலோர காவல்படையின் கப்பல் விமானம் உடன் செல்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை ஒரு கிராம் எண்ணாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கு இடையான போரில் பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவிலிருந்து தெரிவிக்கப்படும் எல்லா வகை வைன் மற்றும் மதுபானங்களுக்கு இருநூறு சதவீத வரி விதிக்கப் போவதாக மிரட்டல் விடுத்திருக்கிறார். அமெரிக்க விஸ்கிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் விதிக்க திட்டமிடும் வரியை கைவிடாவிட்டால் அமெரிக்காவும் வரி விதிக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதற்கான முயற்சிகளை தீவிரமாக்கின்றார். வெள்ள மாளிகையில் நேட்டோ கூட்டணியின் தலைமைச் செயலாளர் மார்க் ரூட்டரை சந்தித்து பேசிய போது ட்ரம்ப் இதனை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அமெரிக்கா முன்மொழிந்திருக்கும் போர் நிறுத்த உடன்பாட்டை கொள்கை அளவில் ஆதரிப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதில் சில மாற்றங்களை செய்ய வலியுறுத்திய அவர் கடுமையான நிபந்தனைகளை பட்டியலிட்டுள்ளார். ஒரு மாத சண்டை நிறுத்தத்தை மீண்டும் படைதிரட்டுவதற்கான வாய்ப்பாக உக்ரைன் பயன்படுத்திக் கொள்ளும் என்று தான் அஞ்சுவதாகவும் புட்டின் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய எல்லைப் பகுதியில் உள்ள கூர்ஸ்க் பிராந்தியத்தின் முக்கிய நகரான சுட்லாவிலிருந்து உக்ரைன் ராணுவத்தை வெளியேற்றி மீண்டும் அந்த பகுதியை கைப்பற்றியிருப்பதாக ரஷ்யா நேற்று அறிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகளின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கு பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் ரோட்ரிகோ டுடெர்டே கூறியிருக்கிறார்.
தற்காலிக விடுதலையை அவருக்கு பெற்றுக் கொடுக்க அவருடைய வழக்கறிஞர் குழு தீவிரமாக முயற்சிகளை மேற்கொள்கிறது. பெல்ஜியம் அதிகாரிகள் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் உவாவி ஊழல் தொடர்பில் சிலரை கைது செய்திருக்கிறார்கள். சீன தொலைத்தொடர்பு நிறுவனமான உவாவி ஐரோப்பாவில் அதன் வர்த்தக சொத்துக்களை பெருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு கையூட்டு கொடுத்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. சீனாவில் மனிதவள மேலாளர் ஒருவர் இருபத்தி இரண்டு போலி ஊழியர்களை உருவாக்கி அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதாக சொல்லி நிறுவனத்தில் சுமார் இரண்டு மில்லியன் டாலர்களை ஏமாற்றியிருக்கிறார். இல்லாத ஊழியர்களை இருப்பதாக சொன்னது மட்டுமல்லாமல் அவர்களை வேலையிலிருந்து நீக்கியதற்கு போனஸ் கொடுத்ததாக சொல்லியும் நிறுவனத்தை அவர் ஏமாற்றியிருக்கிறார். அமெரிக்காவின் டென்வர் அனைத்துலக விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்தது. அதிலிருந்த நூற்றி எழுபத்தி இரண்டு பயணிகளும் சிப்பந்திகளும் அவசர சரக்கு பாதையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். பிரான்சில் பெற்றோரை கொலை செய்த இளையவருக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்களுக்கான சர்வதேச ஈட்டியறிதல் போட்டியின் உலக தரவரிசையில் இலங்கை வீரர் சுமேத ரணசிங்க முதலிடத்தை பிடித்திருக்கிறார். இரண்டாம் இடத்தை ருமேஷ் பத்திரிகை பெற்றுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மார்க்வுட் விளையாட முடியாத சூழல் உருவாகியிருக்கிறது. காயம் காரணமாக அவர் விளையாட முடியாத சூழல் உருவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடர்களில் விளையாடுவதற்கான பாகிஸ்தான் அணி நியூசிலாந்தை சென்றடைந்துள்ளது. தேசிய டி டுவெண்டி சாம்பியன்ஷிப் தொடரிலிருந்து பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன் பாபர் அசாம் மற்றும் நசீம் ஷா இருவரும் விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் சையத் அபித் அலி தனது எண்பத்தி மூன்றாவது வயதில் நேற்று முன்தினம் காலமானார். சாம்பியன் லீக்கில் பயர்ன் முஞ்சன் அணி வீரர் ஜோஷுவா கிம்மிச் புதிய சாதனைகளை படைத்திருக்கிறார். லண்டன் நெடுந்தொலைவு ஓட்ட பந்தயம் உலக சாதனையை படைக்க இருக்கிறது. ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கு அதிகமானோர் அந்த நிகழ்வில் பங்கேற்க இருக்கிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபது ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் தொன்னூற்றி ஆறு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் இருபது சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி எட்டு ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் நாற்பது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் இருபத்தி ஆறு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.